எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்முடைய 129வது 128வது இந்த ஜூம் மூலமான இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை 127 நிகழ்ச்சிகளை வந்து நம்ம நடத்தியிருக்கோம். இதுல வந்து பேச விரும்புறவங்க நீங்க பேசின பகுதி வேணும்னா நீங்க என்னுடைய உதவியாளர்கிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா அதை அவர் எடிட் பண்ணி உங்களுக்கு தருவாரு. அதை நீங்க உங்க நண்பர்களிடத்துல அங்க இருக்கிற அதிமுக பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் எல்லோரிடத்திலும், வாக்காளர்கள் எல்லோரிடத்திலும் அதை வந்து பகிர்ந்து கொள்ளலாம். இப்ப இன்றைக்கு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இந்த இயக்கம் ஒரு 50 ஆண்டுகளை வந்து நிறைவு செய்கிறது. அப்ப இந்த இயக்கம் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு நிலைத்து இருக்கணும், வலிமையோடு இருக்கணும். ஆனா குறைஞ்சபட்சம் நம்மால் செய்யக்கூடியது என்னன்னா, இன்னும் 50 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் வலிமையோடு இருக்கிற வகையில வந்து நம்ம கட்டமைக்கலாம், உருவாக்கலாம். ஒரு அடிப்படை கட்டமைப்பை, தொண்டர் பலத்தை, அது எதிர்கால தலைவர்களை, எதிர்கால அமைச்சர்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை நம்ம அடையாளப்படுத்தலாம். நம்ம அதுக்கு என்ன செய்யணும்னா, இன்னைக்கு தேதிக்கு ஒரு 15, 18 வயசு, 15 வயசுல இருந்து ஒரு 25, 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்களை நம்ம அடையாளப்படுத்தி அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கட்சியில கொடுத்து நம்ம கொண்டு வந்தோம்னா, அவர்கள் இன்னொரு இன்னைக்கு ஒரு 20 வயசு, 25 வயசு, 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இன்னொரு 50 ஆண்டுக்கு, இந்த 50வது வருஷத்துல இருந்து இன்னொரு 50 ஆண்டு காலத்துக்கு வந்து இந்த இயக்கத்தை வலிமையோடு தாங்கி பிடித்து வளர்த்து எடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதைத்தான் அவர் எடப்பாடி பழனிசாமிகிட்ட அவர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது நான் சொன்னேன். அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு வருஷத்துக்கு 1000 பேர், அதாவது புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இந்த இயக்கத்துக்காக உழைத்தவர்களது பிள்ளைகளை நம்ம அடையாளப்படுத்தி அவங்க படிக்கிற பொழுதே அவங்க வேலை வாய்ப்புக்கு அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்னு ஒரு திட்டம் இருந்தது. அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 50,000 ரூபாய் வர்ற ஆவரேஜா ஒரு 30,000த்துல இருந்து 75,000 அந்த ஸ்கீமு ஏவரேஜா நம்ம ஒரு 50,000 ரூபாய் வர்ற மாதிரி அவங்களுக்கு படிப்புக்கு, வேலை வாய்ப்புக்கு, தொழில் பயிற்சிக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னேன். அப்படி போடும் பொழுது தொகுதிக்கு 1000 பேர் அப்படின்னா 234 தொகுதிக்கு ஒரு வருஷத்துக்கு 2,34,000 பேர். அன்றைய தேதிக்கு 4 ஆண்டு அல்லது ஒரு ஆட்சியில இருக்கிற 5 வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 லட்சம் பேருக்கு அது வரும். அதுல யாராவது ஒரு 10% முன்ன பின்ன 10-15% முன்ன பின்ன போனா கூட ஒரு 10 லட்சம் இளைஞர்களை நம்ம வந்து உருவாக்கலாம். ஆனா அந்த சமயத்துல அவர் வந்து அவருக்கு அதை செய்ய தெரியல. நான் அதை செய்கிற பொழுது வந்து என் செல்வாக்கு வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த விஷயத்தை வந்து உற்சாகப்படுத்தல, அதை வந்து கைவிட்டார்.
நம்ம இதை வந்து இப்ப கட்சிக்கு உள்ள நம்ம இதை வந்து செய்வோம். நிச்சயமாக அரசு பொறுப்புக்கு வருகிற பொழுது அந்த இளைஞர்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை நம்ம பெற்று தருவோம். அப்பத்தான் அடுத்த ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு, இப்ப எனக்கெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இளைஞரணியில பதவி போடுகிற பொழுது எனக்கு வந்து 23 வயசு, 22 வயசு, திருப்பி 24 வயசுல நான் வந்து எம்எல்ஏ. அதனாலதான் இன்றைக்கு அந்த கட்சி, அந்த விசுவாசம், எம்ஜிஆர் அப்படிங்கிறத நம்ம தாங்கி பிடிக்கிறோம். இன்னொரு 25 வருஷத்துக்கு நம்ம இதை வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அப்ப அது போன்ற நம்ம வீட்டு பிள்ளைகளை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழிவந்தவர்கள் வீட்டு பிள்ளைகளை அல்லது புதிதாக அரசியலுக்கு வர விரும்புகிறவர்களை நம்ம உருவாக்கி வளர்த்தெடுக்க வேண்டும். அந்த பணியை வந்து நம்ம வந்து செய்யலாம். அந்த இளைஞர்களையும் நம்ம அந்த பொறுப்புகளுக்கு கொண்டு வரலாம். அடுத்த எதிர்கால எம்எல்ஏக்களாக, எம்பிகளாக, அமைச்சர்களாக அந்த பொறுப்புகளுக்கு நம்ம அவர்களை வந்து கொண்டு வரலாம். இதுல இன்றைக்கு இன்னொரு ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில இந்த 50வது ஆண்டு காலத்துல அதிமுக கடந்து கொண்டிருக்கிறது. நீங்க இப்ப சமீப காலமா ஊடகங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஒன்று, அம்மா அவர்களை சொல்லுகிற பொழுது சசிகலா தரப்பை சார்ந்தவர்களே என்ன சொல்றாங்கன்னா, சசிகலா ஊழல்வாதினா அப்ப அம்மா என்ன அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாங்க. அது தவறு. அதாவது அம்மா அவர்கள் மரணம் அடைகிற பொழுது இருந்த தீர்ப்புங்கிறது கர்நாடகா உயர்நீதிமன்றத்துல ஜஸ்டிஸ் குமாரசாமி அவர்கள் கொடுத்த தீர்ப்பு தான். உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர் மரணம் அடைந்து விட்ட காரணத்தினால அவரை பற்றிய, அம்மா அவர்களை பற்றிய தீர்ப்பை நாங்கள் கூறவில்லை. அதை வந்து நாங்க வந்து அது இல்லை அப்படி அவர் மீது அந்த வழக்கு இல்லை என்கிற அளவுலதான் அந்த உச்ச நீதிமன்றம் அந்த பார்வையை கொடுத்தது. ஆனா பல விவாதங்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒருவேளை அவர் உயிரோடு இருந்திருந்தால் அப்படின்னு அந்த கற்பனை தானே. உயிரோடு இல்லாதவங்களை ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தான்னா, அப்ப இன்னைக்கு எம்ஜிஆர் உயிரோடு இருந்திருந்தா, அதனால அது வந்து ஒரு திட்டமிட்டு அதிமுகவை பலகீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்களை களங்கப்படுத்துகிறாங்க. இது ஒன்று. இரண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த சசிகலா தரப்பை சார்ந்தவர்கள் ஒண்ணு நினைக்கிறாங்க, ஏதோ நான் வந்து ஒரு கோபத்தாலவோ அல்லது ஒரு எதிர்ப்பு உணர்வாலவோ அல்லது ஒரு பதவி ஆசையினாலேயோ அல்லது ஒரு பொறாமையாலேயோ சசிகலா அவர்களை வந்து இவர் ரொம்ப தாக்குறாரு, தலைமைக்கு தகுதி இல்லைன்னு சொல்றாரு அப்படிங்கிறாங்க. அது அல்ல. நீங்க பாருங்க, இப்ப நேத்து எல்லோரும் ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க, கொடநாடு எஸ்டேட்டோடது வங்கி கணக்குகள் இன்கம் டாக்ஸ் மூலமா வந்து முடக்கிட்டாங்க வருமான வரித்துறை. ஏன்? இந்த அம்மா 2 நாளா பீலா விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னது எம்ஜிஆர் நினைவிடத்துக்கு போறேன், அவங்க ராமாவரம் தோட்டத்துக்கு போறேன், அம்மா சமாதிக்கு போறேன்னு. உடனே பார்த்தான் மத்திய அரசாங்கத்துல பாரதிய ஜனதா கட்சி மோடி டக்குன்னு ஒரு ஆப் ஒண்ணு அடிச்சு விட்டான். அப்ப நான் இதுக்கு முன்னாடியே நம்ம முன்னாடி நான் வந்து பல விவாதங்களையே நான் சொல்லியிருக்கிறேன், எப்ப இந்த மோடி அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா இறங்குனாங்கன்னா மறுபடியும் ஒரு கேஸை போட்டு தூக்கி உள்ள போட்டுருவான். அவ பாவம் ஏதோ வெளியிலேயாவது இருக்கட்டும், ஏன் போய் அதை தொல்லை பண்றீங்க? அந்த அம்மாவுக்கு அது நல்லா தெரியும். ஆனா இந்த சுத்தி இருக்கிறவங்க அவங்கள வச்சுக்கிட்டு ஊடகங்கள்ல பேசுறவங்க, வெளியில அவரோட சுத்தி அவரால் பலனடையலாம்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு களத்தை அமர்க்க முயற்சிக்கிறாங்க. அது பாதகமாக வந்து முடியும். அதனாலதான் நம்முடைய நிலைப்பாடு என்பது வந்து அவர்களை இந்த கட்சியில சேர்த்துக்கலாம், ஒரு உரிய அங்கீகாரத்தை மரியாதையை கொடுக்கலாம், ஆனால் தலைமை பொறுப்பு என்று அவர் எடுக்க கூடாது அப்படிங்கிறத நான் வலிமையோடு சொல்றேன். அடுத்து இன்னொன்னு என்ன செய்யறாங்கன்னா, எல்லோரும் வந்து எடப்பாடி பழனிசாமியை தூக்கி பிடிப்பாங்க. நீங்க பல என்னுடைய நண்பர்களே கூட அத அடுத்த ஒரு சத்யநாராயணன் நேற்று என்கிட்ட கொந்தளிச்சார், அவர் பேசுவார்னு நினைக்கிறேன் விரிவா அதை பத்தி. அதாவது வந்து பல பேர் எடப்பாடி பழனிசாமி நல்லவர், வல்லவர், வலிமையானவர், அப்படி சிறந்தவர், இப்படி எது சிறந்தவர் எதுக்குன்னா, அவர் எப்படி கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல இந்த ஊழல் வழக்குகள்ல நிச்சயமா எழுதி வச்சுக்காங்க, எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி, சுகாதார விஜயபாஸ்கர், ஓ பன்னீர்செல்வம், ஒரு 7, 8, 10 பேர் மீது ஊழல் வழக்குகள் வரும், குற்றச்சாட்டுகள் வரும். கூட இந்த கொலை கொள்ளை வழக்குல வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் இதுல வந்து சம்பந்தப்படுத்தப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஊடகங்கள்ல பேசுற அந்த டாக்குமெண்ட் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னாலே அது ஓ பன்னீர்செல்வத்தை தானே, அதனால வந்து அவரையும் அதுல வந்து இழுத்து கொண்டு போவாங்க. அதன் மூலியமா சசிகலாவுக்கு சிக்கல் படுத்துறதுக்கு வந்து பார்ப்பாங்க. அதனால இவங்க இப்ப இருந்து என்ன செய்யறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி இந்திரன் சந்திரன் ஒரு தூக்கு தூக்கி அந்த கொடநாடு இது வரையில முடிஞ்சது. இதோட அதிமுக பாருங்க, jayalalitha அம்மா ஊழல், சசிகலா ஊழல், எடப்பாடி பழனிசாமி ஊழல், ஓ பன்னீர்செல்வம் ஊழல், எல்லாரும் ஊழலுங்க, அதிமுகவே ஊழலுங்க. இது போல ஒரு விஷயத்தை பிம்பத்தை கட்டமைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க அரசியல் நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்கிற அளவுல பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து உட்கார்ந்துகிட்டு எடப்பாடி பழனிசாமி தாங்க அதிமுக சிறப்பானவருங்க, ஆனா கொடநாட்டுல அவருக்கு சம்மந்தம் இருக்குதுங்க அம்மா. அப்ப இது எதுக்குன்னா நீங்க இதை நாலு போட்டு பாருங்க. அதாவது அம்மா அவர்களை சசிகலா ஊழல்னா அவன் உண்மையா சசிகலா ஆதரிக்கிறவர்கள் அல்ல, அவன் சொல்றது வந்து அதன் மூலமா அம்மா பெயரை கெடுக்கணும்னு நினைக்கிறான், சசிகலா மீது வழக்கு வரும்னு நினைக்கிறான். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை தூக்கி பிடிச்சு குப்புறத்தள்ளணும்னு நினைக்கிறான். இதை வந்து இவர்களெல்லாம் வந்து புரிந்து கொள்ளல. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இன்றைக்கு அப்பழுக்கற்ற தலைவராக, ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதனால நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தூக்கி பிடித்து உயர்த்தி பிடித்து, அதனால இது எம்ஜிஆர் கட்சி, அதாவது எப்படி கருணாநிதி அவர்கள் இருந்த பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுக அது லஞ்சம் ஊழல் கட்சி, பொதுஜனத்துக்கு ஒரு விரோதமான கட்சி என்று ஒரு முத்திரை, அது உண்மை. அது வந்து மக்கள் மனதில் இன்றளவு நிக்குது. அதை அப்படியே ரிவர்ஸ் பண்றதுக்கு பாக்குறாங்க. அதிமுக மீது இப்படி ஒரு முத்திரையை குத்திட்டு திமுக ஏதோ ஒரு புனிதமான கட்சி என்கிற அளவுல அவர்கள் கட்டமைப்பதற்கு முயற்சிக்கிறாங்க. நம்ம அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நாம் உயர்த்தி பிடித்து, நிச்சயமா எம்ஜிஆர் பெயருக்கும் புகழுக்கும் யாராலும் களங்கம் சுமத்த முடியாது. அது நிச்சயமா வந்து துரைமுருகன் அதற்கு ஒரு முயற்சி எடுத்த பொழுது கூட நம்ம எல்லோருமே வன்மையாக வந்து கண்டிச்சோம். அதுக்கு பதில் சொல்லி கூட துரைமுருகன் வந்து வெளியில பேசலாம். அது போல மக்கள் மத்தியிலையும் சரி, இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னா தெரியும். ஆனா அதுக்கு அவங்க என்ன ஒரு பதில் வச்சிருப்பாங்கன்னா, இல்ல இல்ல இன்னைக்கு கரண்ட் பாலிடிக்ஸ்ல வந்து எடப்பாடியா ஓபிஎஸ்ஆ சசிகலாவா இப்படித்தான் இருக்கு அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு அதிமுக விழுகிற ஓட்டு, எம்ஜிஆருக்காக விழுகிற ஓட்டு, ரட்டளைக்காக விழுகிற ஓட்டு, அதிமுகவுக்காக விழுகிற ஓட்டு அந்தந்த பகுதியில எம்ஜிஆரால் இந்த இயக்கத்துக்கு ஈர்க்கப்பட்டு இன்னைக்கு இந்த கட்சிக்குள்ள வலிமையோடு இருக்கிறவர்கள், அந்த கட்சிக்கு அந்தந்த பகுதியில செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுடைய ஓட்டு. ஆனா இதையும் எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸ்ஓ புரிஞ்சுக்காம இந்த துவார பாலகர்கள் இருக்கு கோயில்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒசரமா ஒரு 7-8 அடிக்கு அது மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்த படத்தையும் போட்டுக்கிறாங்க. இப்ப சமீபத்துல 50வது பொன் விழாக்கு பாத்தீங்கன்னா ஒரு படம் போட்டிருப்பாங்க. இந்த துவார பாலகர்கள் ரெண்டு பேரையும் வந்து ஒரு 6 அடிக்கு போட்டு, எனக்கு தான் ஒரு நம்ம கட்சிக்காரர் ஒருத்தர் ஈரோட்ல இருந்து அனுப்பிச்சாரு. ஆனா ஸ்டாம்ப் கூட பார்த்து நம்மளை பார்த்து சிரிக்குதுன்னா எம்ஜிஆர் படத்தை வந்து ஸ்டாம்ப் சைஸுக்கு வந்து பண்ணிட்டாங்க என்கிற வருத்தத்தை பதிவு செய்தார்கள். இது சீக்கிரமா அம்மா படத்தை அப்படி பண்ணிடுவாங்க என்கிற வருத்தத்தை வந்து சொன்னாங்க. நம்ம வந்து நிச்சயமா ஒரு எதிர்கால திட்டத்தை இந்த இயக்கம் இன்னும் 50 ஆண்டு காலத்துக்கு வலிமையாக இருக்கணும், ஆளுகிற கட்சியாக இருக்கணும். அதிமுக தொண்டர்கள் என்றாலே ஒரு மதிப்பு மரியாதையோடு அந்தந்த பகுதிகளில் இருக்கணும். அவர்கள் வீட்டு குழந்தைகளுக்கு அவர்கள் எதிர்காலங்கள் நிச்சயமா அந்த 1.5 கோடி தொண்டர்கள் நம்ம சொல்றோம், அவர்கள் வீட்டு வாரிசுகள், அவர்கள் குழந்தைகள், அவங்க சொந்த பந்தங்கள், இந்த ஒரு ஒட்டுமொத்த இந்த குடும்பம் அதிமுக குடும்பம் என்பது என்றைக்கு 4-5 கோடி தமிழ் மக்களை நம் பக்கம் திருப்பி நம்ம பக்கம் வந்து அதை அவர்களை ஆதரவை வைத்து என்றைக்கு ஆளுகிற கட்சியாக நம்ம இந்த இயக்கத்தை வந்து உண்டாக்கணும். இதை குறித்து எல்லோரும் கருத்து தெரிவிக்கிறவங்க நீங்க பேசலாம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.